<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு
வீடியோ.
சரி, இன்னைக்கு வந்து என்னோட birthday. So today my birthday. So wish பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாவில். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Birthday dress தான்.
எப்போ?
ஸோ வந்து அவுட்ஃபிட் ஃபுல்லாக காமிக்கலாம். கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் இப்போ நாங்கள். ஸோ எந்த கோயிலுக்கு போக போகிறோன்றதை போகிற வழியில் சொல்கிறேன். ஸோ நாங்கள் இப்போ போகிறோம். யார் யார் போகிறோன்னா, மஞ்சி ஹாய் சொல்ல, நீ சொல்ல ஹாய்.
ஹாய்.
கவி வரல, அதனால எங்கள் அம்மா வந்துருக்குறாங்க. ஸோ எங்கள் அம்மா நம்ம போகலாமா?
என்ன அத்தை சொல்லிச்சு கவி?
அப்போ கோயிலுக்கு போகலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சவிதா ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கு இல்லையா முருகர் கோவில், அங்கே தான் வந்து உள்ளதான் தண்டலம், அங்கே உள்ளதான் முருகர் கோவில் இருக்குது. அந்த கோயில் தான் வந்து நான் கோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, கோயில் உள்ள எப்படி போகணுன்றது காமிக்கலாம். இது என்ட்ரன்ஸ், கோயில் உள்ள போகிறதுக்கு வாசல். ரெண்டு பக்கமும் படிக்கட்டு இருக்குது, ஓகேங்களா? இது உள்ளே போகிறோம் இல்லையா, உள்ளே போயிட்டு லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுமே படிக்கட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க, ரொம்ப ஓப்பன் பிளேஸில். உங்களுக்கு அந்த படிக்கட்டில் கூட நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். படிக்கட்டு இறங்கி கீழே வந்தோம்னா அரச மரம் இருக்குது, விநாயகர் இருக்கார், நாகாத்தம்மனும் இருக்காங்க கீழே. நம்ம மேலே கும்பிட்டு கீழே வரலாம், இல்லை கீழே கும்பிட்டு மேலே போகிறதாலும் போகலாம். மேலேயும் நவகிரகம்லாம் கூட இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு கால் பண்ணி காமிச்சிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோவில். மேலேயே அது பெருமாள், சரஸ்வதி, லக்ஷ்மி, அப்புறம் வந்து விநாயகர், முருகர், அப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி, எல்லா சாமிக்குமே சின்ன சின்ன கோபுரம் மாதிரி வச்சு தனியாக இது இருக்குது, கோவில் மாதிரி இருக்குது. இவர் முருகர் மட்டும் ஓப்பன் பிளேஸில் நிற்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்ம ஒரு டெம்பிள் வந்து நான் நம்ம சேனல்லே போட்டிருக்கேன், மச்சநாராயணா ஈசிஆரில் இருக்குது. ஸோ அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பெருமாளுக்கு வந்து கோபுரம் இருக்குது, அது சுற்றி வந்து பில்லர் வச்சு நடுவில் வந்து மச்சநாராயணா, அதாச்சும் பெருமாள் நிற்குவார். அந்த மாதிரி தான் அந்த கான்செப்டில் தான் இந்த டெம்பிளும் இருக்குது. ஸோ ஓப்பன் பிளேஸில் முருகர் வேலோட மயிலோட நிற்கிறாரு. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கோவில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது சவிதா ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்குது. நான் அட்ரஸ்லாம் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துட்றேன். எல்லாமே பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த கோவில் போங்க. குயின்ஸ்லாண்ட் தாண்டி இருக்குது. நாங்கள் அப்புறம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டதுக்கப்புறம் ஃபுல் வியூ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கோயிலோட ஃபுல் வியூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். போனீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க இந்த டெம்பிளுக்கு. ரொம்ப அழகான முருகர். முருகர் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வராரு. ஸோ எங்கே ரீல்ஸ் பார்த்தாலும் ஷார்ட்ஸ் பார்த்தாலும் எதுலேயுமே முருகரோட பெருமையை பற்றி பேசிகிட்டே இருக்கிறாங்க நிறைய பேர். ஸோ முருகர் வந்து அவ்வளோ ஒரு நன்மையை செய்கிறார். முருகரை வேண்டும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாமே நடத்தி கொடுக்குறாரு. ஸோ நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. கஷ்டம் கொடுத்து தான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார் முருகர் எப்பயுமே. ஸோ கடவுளை நம்பினார் கைவிட மாட்டார் அப்படின்றது உண்மைதான். ஸோ இதுதான் கோயிலோட ஃபுல் வியூ அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அழகாக இருக்கும். சவிதா ஹாஸ்பிட்டலில் தான் இந்த முருகர் கோவில் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த முருகர் கோவில், அமைதியாக இருக்குது. நீங்களும் வந்து பாருங்கள். நான் கூட பக்கம் நினச்சிட்டேன், ஆனால் வந்து இது எவ்வளோ கிலோமீட்டர் வரும்? குயின்ஸ்லாண்டை தாண்டி வருது.
ஸோ இது குயின்ஸ்டாண்ட்லாம் தாண்டி வருது. நல்லா இருக்கு. ஆனால் முருகர் கோயில் தான் ஃபஸ்ட்டு உங்கள் வீடியோவில் வரும் ஃபுல்லாக பாருங்க. பாருங்கள், கோயிலை அழகாக இருக்குது. ஸோ அவர் வந்து தனியாக நிற்கிறாரு. அது எத்தனை அடி சிலைன்னு தெரியல, அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறம் பார்த்துட்டு சொல்கிறேன். நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம் இந்த கோயில். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது.
முருகர்.
முருகர் பாருங்கள். ஸோ சவிதா ஹாஸ்பிட்டல் உள்ளவே தான் இருக்குது. நீங்கள் பைபாஸில் வந்து திரும்ப you turn பண்ணிக்கிட்டு சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்லேயே இருக்குது கோவில். கார் பைக்கில் வந்தீங்கனாலும் காரில் வந்தாலும் பைக் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நீங்கள் சாமியை பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது கோவில், அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். போயிட்டு டின்னர் முடிச்சுட்டு அப்படியே ஒரு சின்ன கேக் கட்டிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். ஓகே, கோயிலெலாம் சாமியெல்லாம் பார்த்துப்போம். கோயிலில் வந்து இந்த விளாகில் கண்டிப்பாக வரும், எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது.
பவிஷ்கா பவிஷ்கா அங்கெல்லாம் போகக்கூடாது.
ஸோ தண்டலத்தில் இருக்குது. சவிதா ஹாஸ்பிட்டல் உள்ளே இந்த கோயில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. வந்தீங்கன்னா ஃப்ரைடே, வியாழக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில ரொம்ப அமைதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். காலியாகவும் இருக்குது. நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா, இப்போ வெயில் காலத்துக்கு ஈவினிங் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நல்ல மரத்தெல்லாம் இருக்கிறதுனால நல்லா காத்தோட்டமாகவும் இருக்குது. சரி வாங்க போகலாம்.
ஹாஸ்பிட்டல்.
சொல்லுங்கள். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ரொம்ப அழகாக இருக்குது முருகர் கோவில். தண்டலத்தில் இருக்குது. சவிதா காலேஜ் உள்ளவே இந்த கோயில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த முருகரை பார்த்துட்டு போங்க.
காலேஜா ஹாஸ்பிட்டலா?
காலேஜ் இல்லை, hospital.
ஏ
Savitha hospital. Savitha hospital உள்ள இந்த கோவில் இருக்குது, முருகர் கோவில். என்ட்ரன்ஸ்லாம் ஃப்ரீ தான். நீங்கள் உள்ள ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம். அர்ச்சனை பண்ணணும்னா நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு அழகான கோவில், ரொம்ப ஒரு அற்புதமாக அழகாக இருந்துச்சு. பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது இப்படி தான் இருக்கும். லைட்டாக பசிக்குது, சாப்பிட போகலாமா? வாங்க போகலாம். சாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பர்த்டே டின்னர் சாப்பிட்ணும் இல்லையா, பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாங்கள் அங்கே வர வழியிலே பார்த்தீங்கன்னா பைபாஸில் வந்து கண்ணப்பர் மெஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் போனோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டிஸ்பிளே. இது நாங்கள் இவ்வளோ ஐட்டம்ஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிடல, நீ கண் வச்சிடாதீங்க பார்க்குறவங்க. ஆக்சுவலாக டிஸ்பிளே அது நம்மளுக்கு காமிப்பாங்க இந்த மெனு இருக்குது அப்படின்றது.
ஆ,
இது ஜூனியர் குப்பம்.
ஜூனியர் குப்பனல்ல? ஆமாம், ஜூனியர் குப்பன்.
சரி, எறா பிரியாணி சொல்லியிருக்கோம். அப்புறம் மட்டன் பிரியாணி, அப்புறம் ஒரு கறி தோசை. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து டிஸ்பிளே. நாங்கள் எல்லாமே சாப்பிட்டு நினச்சிக்காதீங்க. அது வந்து டிஸ்பிளே, அது என்னென்ன ஐட்டம் இருக்குது நம்மளுக்கு டிஸ்பிளேல சொல்லுவாங்க. நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம், நம்ம என்ன வேணுன்றதை சொல்லுவோம். அந்த மாதிரி செலக்ட் பண்ண. அதில் வந்து சஞ்சித் வந்து ஃபிஷ் ஃபிங்கர் கேட்டிருக்கான். அப்புறம் வந்து மெனுலாம் வரும்போது அப்படியே இந்த வாட்டி வந்து சாப்பிட்றது அப்படியே அப்படியே கவர் பண்ணிட்டு வரோம்.
இவங்க யார் தெரியுதா? எங்கள் மாமியார் இவங்க. அவங்களுக்கு அவங்க மாமியார்.
ஏய், எனக்கே தெரியல.
ம். சொல்றீங்க.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ.
காலி இது காட்டு.
அப்படி எடு, அதுல இருந்து
எனக்கு நம்ம ரெண்டு பேரும் இப்போ வந்து எவ்வளோ சாப்பிட்றோன்ட்டு போட்டி.
பின்னாடி தள்ளு.
ரெடியா எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
பைஸ்கா ஓகேவா?
எங்க அம்மாச்சி தான்
வந்தவனே கட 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 கடன்னு அந்த ராமர் ஒருத்தர் சாப்பிட்றாரு யூடியூப்பில், அவரோட வேகமாக சாப்பிட்ணும். அவர் கச்சி பொண்ணு வச்சுப்பார், அப்படி சாப்பிடுவார், அப்படி தொடிப்பார், அப்படி சாப்பிடுவார், அப்படி தொடிப்பார்.
மேலே சொல்லுப்பா.
வண்டலூர் பிரிட்ஜு தானே? வண்டலூர் பிரிட்ஜு தானே? Okay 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 okay.
இது மட்டன் பிரியாணி
ஆ ரைட் சைட்லையா? ஆ ஆ வந்து ஆ ஓகே ஓகே. யார் கேட்டால் சொல்லுவானுங்களா? ஆ சரி சரி சரி.
எங்கள் அம்மா காமிக்கிறாங்க. எறா பிரியாணி,
நீ வீட்டில் இருக்கிறியா?
சூடாக எறா பிரியாணி.
சரி சரி. ஆ சரி சரி சரி.
சம்பாதிச்சியா?
இது சீரக சம்பா, மட்டன் பிரியாணி சீரக சம்பா.
இரு ஜெயம்மா, நான் வந்து கோயம்பேடு, நான் காரில் வரும்போது ஃபோன் பண்ணுறேன். சாப்பிட்டுக்கிறாங்க. சரி, நான் கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன். ஆ லொக்கேஷன் போட்டு விடா. ஆ இல்லை சாப்பிடுவா. ஐயா, நீங்கள் சிக்கனை வாங்குனீங்க?
சாப்பிட்டு சாப்பிட்டு. எறா எறா
எறா பிரியாணியா? மட்டன் பிரியாணி சாப்பிட்றது தானே?
பிரியாணி போடுற அம்மாவை தட்டுக்க. இந்த பிரியாணி போடுறேன். பிரியாணி சாப்பிட்டு லாஸ்ட்டாக ஜூஸ் வாங்கி தரேன்னா கிட்ட
அது வேணும்.
என்ன முட்டையா தரேன். ஃபிஷ் ஃபிங்கர் எங்களே பார்த்துட்டு போகிறாரு. அவரு என்ன பண்ணுறாங்க இதுதானே அங்கிள். தராதாம்மா ஃபிஷ் ஃபிங்கர் ஃபர்ஸ்ட் நான் தட்டு விடாம போடுறேன்.
ம். தண்ணி சாப்பிட்டுன்னு போறோம்மா. ஆனா யாரெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இருக்கு தாத்தா, இல்லை
தோமா
எறா இல்லையாம்பா. காலையில் கடலுக்கு போயிட்டு வந்துடுறேன்பா உங்களுக்கு.
அப்ப இது என்னன்னு சொல்லு. மைனஸ் தானே?
ஆமாண்டா சாரு.
மைனஸ் தர மாட்டாங்க சொல்ற.
மட்டன்
மைனஸ் தர மாட்டாங்களாப்பா?
இந்தம்மா ஃபர்ஸ்ட் உங்க தட்டு காட்டு. இந்த முட்டை
மைனஸ் சொன்ன என்ன?
சாசு.
தோசைடா.
தோசை.
தோசை வந்து தான்.
எங்க
முட்டை ஆம்லேட் இருக்குதா?
ஆ இருக்குது, வாங்கிக்கிறியா?
ஆ வாங்கிக்கிறீங்களா?
ம்.
இது சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
கறி ஆம்லேட் ஒன்று.
இல்லை இது தோசைக்கு என்னண்ணா குழம்பு?
நன்றி. இல்லை வேணாம்.
அம்மா
இதா சாப்பாடு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம். ஆ.
இது சில்லுன்னு ஆயிடுச்சு, நல்லா இருக்கும். சீரக சம்பாவா?
மீன் ஃபிஷ். ம் ஆமாம், நல்லா இருக்கும்.
சீரக சம்பா அரிசி.
அம்மா சாப்பாடு இந்தா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு.
அம்மா சூடாக இருக்குது. சூடாக தானே வச்சா?
ம் ம் பார்த்தாங்க. நல்ல சூடு, ரொம்ப சூடு.
அப்படின்னா மைனஸ் தான் இருக்கும்.
சாப்பிடு.
டே கறி தோசை முட்டை தோசை அடிக்கும். சாப்பிட்டேன் கறியை சிக்கன் ஆகிட்டு இப்படி எடுத்து பீஸ் எடுத்துங்கடா. அந்த பீஸ் எடுத்துங்க. ஆ ஆ எடுத்துங்க, சாப்பிடுங்க சார். இருக்குது சார், சாப்பிடுங்க. என்ன சொல்லுங்க?
இந்த வாட்டி சாப்பிடும் போதே வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அது கொஞ்சம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஸோ எல்லோரும் பார்த்து கண்ணு வச்சிடாதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கும் அவங்க வாங்கி தரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே எங்கள் பர்த்டே அன்றைக்கி நாங்கள் உங்களுக்கும் ட்ரீட் கொடுத்தா தான் நினச்சிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜாலியாக சாப்பிட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேக் கட்டிங் எங்கே பண்ண போகிறோம், எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும். பேசிகிட்டு இருந்தார் எங்கள் ஹஸ்பண்ட், ஃபோனில் பேசிகிட்டு இருப்பார், அட்ரஸ் கேட்டுட்டு இருந்தார். ஸோ நாங்கள் வந்து எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போய் தான் கேக் கட்டிங்லாம் வரும். அப்கமிங்கில் அப்படியே வரும், அதெல்லாம் பாருங்கள். இது வந்து மட்டன் ஆம்லேட். அது ஆக்சுவலாக நான் சிக்கன் ஆம்லேட் சொல்லிட்டேன். மட்டன் கறி ஆம்லேட் சூப்பராக இருந்துச்சுங்க. பீஸா சைஸில் கொடுத்தாங்க, நல்லா டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு.
சும்மா சொல்லிக்கிறேன் நான் ஜூஸா?
சிக்கன் கறி ஆம்லேட்
ரெஸ்ட்
ஆஹா, எல்லா டூ சும்மா சொல்லிக்கிறேன் நான் பார்த்துட்டு பல ஜூஸ்.
ம்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்புறோம்.
நான் டான்ஸ் ஆட போறேன்.
ஓகே, கிளம்பலாமா வீட்டுக்கு? நான் போகலாம். போயிட்டு கேக் கட்டிங் அதோட முடிச்சிருவோம். எங்கள் பெரியம்மா வீடு. நாங்கள் போகும்போது மழை கூட பேஞ்சுதாங்க. நான் அதை வீடியோ எடுக்கல. ஸோ எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கோம். அங்கே தான் கேக் கட்டிங் பண்ண போகிறோம். சரி, என் தம்பி ஆஃபீஸ்லேருந்து வருவான். சரி, அவனும் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து கட் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவனும் வந்துட்டான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கேக்லாம் கட் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். நைட் அங்கேயே தங்கிட்டு மறுநாள் தான் அங்கே வந்து கிளம்புனோம். ஸோ கேக் கட்டிங் வாங்க பார்ப்போம். அந்த ஒரு குச்சி தான் இருக்குது.
இல்ல இல்ல, உள்ள குச்சி எடுத்து கீழே வை, துணி மேலே வச்சிருக்க போறேன்.
செய்யலாம் தான் அவன் முன்னாடி எச்சரிக்கை பண்ணணும்.
ஏய், அமுச்சுடா குச்சியா.
அமுச்சு
இன்னொரு வச்சு இந்த 33.
ஆ ஓகே ஓகேடா.
வாங்க வாங்க.
3 வயசு.
33 சொல்கிறாங்க.
பர்த்டே.
மூணு வச்சிடலாம்.
சரி, வச்சுக்கோ.
Happy birthday to you. என்ன
இங்கதான் வலிக்குது ரொம்ப.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங் எங்கள் பெரியம்மா வீட்டில். ஸோ என்னோடய 33rd birthday பெரியம்மா வீட்டில் கொண்டாடின மாதிரி ஆகிப்போச்சு. கேக் வெட்டணும். ஸோ ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அங்கே போய் இருக்கும்போது மழையும் பெஞ்சதுனால நல்லா சூப்பராக இருந்துச்சு. நைட் ஏசி போட்டு அப்படியே படுத்து தூங்குனது தான் நல்லா ஜம்முன்னு தூங்கணும். எல்லோரும் தூங்கி மறுநாள் தான் எழுந்து வந்தோம். சரி, அப்படியே கேக் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அக்கா, எங்கள் மாமா, என் தம்பி எல்லோரும் இருப்பாங்க. ஸோ எல்லோரும் அப்படியே இந்த வீடியோவில் வருவாங்க, காமிக்கிறேன். ஸோ எங்கள் பெரியம்மாவுக்கு கேக் கொடுத்தேன். அவங்களும் எனக்கு ப்ளெஸ் பண்ணாங்க. அவங்க கிறிஸ்டின் ஆக்சுவலாக, எங்கள் பெரியம்மா வீட்டு கிறிஸ்டின் அவங்க. ஸோ அவங்களுக்கு கேக்லாம் கொடுத்து அவங்க எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் ப்ளெஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் மாமாவுக்கு, எங்கள் அக்கா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அம்மா இருந்தாங்க, எல்லாருக்குமே கொடுத்தோம். ஸோ அது எங்கள் மாமா. எங்கள் அக்கா உட்காந்துட்ருக்கா, கீழே இருக்காங்க. ஸோ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் படுத்து தூங்கியாச்சு. ஸோ அப்புறம் ஜாலியாக இருந்துச்சு அந்த நைட்டு. ஸோ நல்லா போச்சு. ஸோ எல்லாருக்கும் கேக்லாம் கொடுத்தேன். எல்லோரும் கேக்லாம் சாப்பிட்டுட்டு நான் அவங்களுக்கு வந்து ஏதோ வாங்கிட்டு போகலன்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு போனோம். அவங்க அதெல்லாம் சாப்பிட்டாங்க. இதான் என் தம்பி. ஸோ எல்லாம் முடிஞ்சிச்சு. பர்த்டே நல்லபடியாக முடிஞ்சுது. மறுநாளும் நாங்கள் வெளியில் போய் சாப்பிட்டோம். அதையும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன். என் தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட மறுநாள் சாட்டர்டே, என் பர்த்டே ஃப்ரைடே 23. ஸோ மறுநாள் 24th நாங்கள் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அந்த கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நல்லா இருந்துச்சு. அதுவும் நாங்கள் அம்பத்தூரில் போயிருந்தோம். மிஸ்டர் 90ஸ்னு ஒரு கடை. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஷ்வான் மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் 2, நான் ஆர்டர் பண்ணோம். அப்புறம் வந்து லாலிபாப்பு, கிராப் லாலிபாப்பு, அப்புறம் வந்து ஹாங்காங் சிக்கன் அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கிரில்லும் சூப்பராக இருந்துச்சு அங்கே. ஸோ எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் செமையாக இருந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த ஹோட்டலில் கிராப் லாலிபாப்லாம் கூட சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்டோம். சாப்பிட்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கிளம்பணும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய். மறக்காமல் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் அடிச்சிடுங்க, முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அப்படி அதையும் பார்த்துட்டு போயிடுங்க. பாய்.